வணக்கம். விஸ்வ இந்து பரிஷத் சார்பாக இன்னைக்கு கல் குவாரிகளை மூட சொல்லி ஆட்சியரிடம், துணை ஆட்சியரிடம் வந்து மனு கொடுத்துள்ளோம். இதனுடைய பாதிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, நிலத்தடி நீர் குறைவாகாது. நிலத்தடி நீர் குறையதும் இல்லாம நிலத்தடி நீர் மாசுபடுது, காற்று மாசுபடுது. இந்த தண்ணியை வந்து விவசாயத்துக்கு பாசும் போது காய்கறிகள் பாதிப்பாகுது. இதனால மக்களுக்கு நிறைய நோய் வாய்ப்பு வருது. இதனால கல்குவாரிகளை மூட சொல்லி துணை ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளோம்.
அனைவருக்கும் வணக்கம். தருமபுரி மாவட்டம் காடு மற்றும் மலைக்குன்றுகள் நிறைந்த ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்தில் அதிக அளவில் தமிழக அரசு கல்குவாரிகளை துவங்கியுள்ளது. இந்த கல்குவாரிகளால் மிகப்பெரிய காற்று மாசு, நிலத்தடி நீர் மட்டம் குறைவது போன்ற எண்ணற்ற பிரச்சனைகள் நடைபெறுகிறது. இவற்றை தடுக்க வேண்டி இன்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தோம். எங்களுடைய மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட துணை ஆட்சியர் அவர்கள் இதன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உத்தரவளித்துள்ளார்.
மக்கள் செய்திகளுக்காக உங்கள் கிரீன் சரவணன். தர்மபுரி மாவட்டத்தில் இயங்கி வரும் கல் குவாரிகள் அனைத்தும் உடனடியாக மூட வேண்டி தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத் உயர் திரு மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் மனு அளித்துள்ளனர். இது பற்றி வருமாறு: தர்மபுரி மாவட்டத்தில் காடுகள் மற்றும் குவாரிகள் அதிகம் உள்ள மாவட்டங்களில் ஒன்றாக உள்ளது. இங்கு கிரானைட் மற்றும் சாதாரண கற்கள் என பல வகையான கனிம வளங்கள் கிடைக்கிறது. இதனால் அரசு கல்குவாரிகளுக்கு ஆர்வம் காட்டி வருகின்றது. மேலும் தருமபுரி மாவட்டத்தில் கருப்பு கிரானைட் கற்களுக்கு பெயர் போன மாவட்டமாகும். இங்கும் பென்னாகரம், அரூர் மற்றும் பாலக்கோடு ஆகிய பகுதியில் உயர்தர கருப்பு கிரானைட் கற்கள் காணப்படுகிறது. மேலும் நம்முடைய தருமபுரி மாவட்டம் பருவமழையை நம்பி வறட்சியின் கோரப்பிடியில் சிக்கி தவித்து வருகின்றது. இங்கு செயல்படுத்திய பல கால்வாய் திட்டங்கள் முறையாக முடிக்காமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. மேலும் தர்மபுரி மாவட்டம் நிலநடுக்கம் வர வாய்ப்புள்ள மாவட்டமாகும். மேலும் இத்தகைய அதிக எண்ணிக்கையான கல்குவாரிகள் இயங்குவதால் அறிவியல் படி நிலத்தடி நீர்மட்டம் குறைவதால் தூசி மற்றும் மாசு கட்டுப்பாடு, விவசாய நிலங்களுக்கும் அச்சுறுத்தல் ஆகிய இடர்களை இப்பகுதி விவசாயிகள் மற்றும் மக்கள் சந்தித்து வருகின்றனர். மேலும் இங்கு வெட்டி எடுக்கப்படும் கற்களால் இப்பகுதியில் உள்ள பாறைகள் தன்னைத்தானே சமன்படுத்திக் கொள்ள நகரும் அபாயம் உள்ளது. அவ்வாறு பூமிக்கு அடியில் உள்ள பாறைகள் நகர்ந்தால் இந்த மாவட்டம் வெகு விரைவில் ஒரு பெரிய நிலநடுக்கம் சந்திக்கும் அபாயம் உள்ளது. எனவே மாவட்ட ஆட்சியர் ஆகிய தாங்கள் நிலநடுக்கம், காற்று மாசு, ஒலி மாசு, விவசாயிகளின் பாதிப்பு மற்றும் வனவிலங்குகள் அழிவிலிருந்து இந்த தர்மபுரி மாவட்டத்தை காப்பாற்றும் வண்ணம் தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து கல் குவாரிகளையும் உடனடியாக மூட வேண்டி தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம் என்று மனு அளித்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் மண்டல தலைவர் திரு மாது கவுண்டர் அவர்களும், மாவட்ட தலைவர் திரு சிவகுமார் அவர்களும், மாவட்ட செயலாளர் திரு கணேசன் அவர்களும், மாவட்ட பொருளாளர் திரு கிரி சரவணன் அவர்களும் மற்றும் மாவட்ட ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். இது பற்றி மாவட்ட ஆட்சியர், துணை வட்டாட்சியர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளார். அது சமயம் தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத் சார்பாக மிகவும் பின்தங்கியுள்ள தர்மபுரி மாவட்டத்தை மீண்டும் முன்னுக்கு கொண்டு வரும் பணியில் விவசாயிகளுடைய முன்னேற்றத்தை கவனத்தில் கொண்டு மிக குறுகிய சிறு விவசாயிகள் கூட முன்னேற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத் சார்பாக மாவட்ட இளைஞரணி, மகளிர் அணி, மாணவர் அணி என்ற பல்வேறு அமைப்புகளையும் அழைத்து வந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளனர். மிக விரைவில் இதற்கான ஒரு நல்ல முடிவை மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.